சுவிட்சர்லாந்தில் உங்கள் தொழிலுக்கு சிறந்த டிஜிட்டல் பிரிண்ட் தீர்வு சேகார் சுவிஸ் பிரிண்டிங் மட்டும்தான். இரவில் கூட பிரகாசிக்கும் தரமான பிரிண்டிங் சேகார் சுவிஸ் பிரிண்டிங்கில் மட்டுமே.
சுவிட்சர்லாந்தில் அனைத்து விதமான பிரிண்டிங் சேவைகளுக்கும் 30 வருடகால அனுபவம் வாய்ந்த சேகர் பிரிண்டிங் நிறுவனத்தை நாடுங்கள்.
சூரிச் நகரில் AK gold jewellery வழங்கும் தங்க நகை சேமிப்பு திட்டம் 2026.
புது வருடத்தை முன்னிட்டு சீட்டிழுப்பில் வெற்றி பெறும் நபருக்கு 2000 வரையிலான தங்க நகைகள் வழங்கப்படும். தீபாவளியை முன்னிட்டு சீட்டு இழுப்பில் வெற்றி பெறும் நபருக்கு 2000 சுவிஸ் பிராங்க் வரையிலான தங்க நகைகள் வழங்கப்படும். டிசம்பர் மாதம் சீட்டிழுப்பில் வெற்றி பெறாத நபர்களுக்கு நத்தார் புது வருடத்தை முன்னிட்டு 15 நபர்களுக்கு 1400 சுவிஸ் பிராங்க் பெறுமதியிலான தங்க நகை வழங்கப்படும். அழையுங்கள்.
நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் சிறப்பு செய்திகளோடு.
சுவிட்சர்லாந்தின் பல கண்டோன்களில் சமீப மாதங்களில் ஆயுதங்கள் மற்றும் ஆடம்பர கார்கள் கொள்ளையடிக்கும் சம்பவங்கள் மிக வேகமாக உயர்ந்துள்ளன. பெரும்பாலும் பிரான்சிலிருந்து வரும் குற்றக்குழுக்களே இதற்கு பொறுப்பாக உள்ளதாக கூட்டாட்சி போலீஸ் தெரிவித்துள்ளது. இதுவரை சுமார் 180க்கும் மேற்பட்ட திருட்டுகளில் இக்குழுக்கள் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படுகின்றன. இந்த சூழ்நிலையை கட்டுப்படுத்த கூட்டாட்சி அதிகாரிகளும் கண்டோன் போலீசும் இணைந்த நடவடிக்கைக்கு மாறியுள்ளன. கண்டோன் போலீஸ்கள் நேரடி நடவடிக்கைகளையும் விசாரணைகளையும் மேற்கொள்ளும் நிலையில் ஃபெட்போல் புதிதாக உருவாக்கப்பட்ட சிறப்பு குழுக்கள் மூலம் ஆயுத திருட்டுகள் மற்றும் கார் திருட்டுகள் தொடர்பான வழக்குகளை ஒருங்கிணைத்து வருகிறது என்று கீஸ்டோன் ATSக்கு ஃபெட்போல் தெரிவித்தது. இவற்றால் எதிரிகளுக்கு முன்னுரை அளிக்காத வகையில் இந்த டாஸ்க் போர்ஸ்களில் யார் உள்ளனர் என்பதை குறிப்பிடுவதில் ஃபெட்போல் தவிர்த்துள்ளது. இது தற்போது ஆரம்ப நிலையில் உள்ள குற்றப்பரவல் என்றும் இதை கட்டுப்படுத்த தீவிரமாக செயல்பட்டு வருகிறோம் என்றும் அது தெரிவித்துள்ளது. ஆர்காவ் கண்டோன் போலீசின் பேச்சாளரின் தகவலின்படி சம்பவங்களில் ஈடுபடுபவர்கள் பெரும்பாலும் வட ஆப்பிரிக்க வம்சாவளிக்குட்பட்ட பிரான்ஸ் குடிமக்களும் அதிலும் முக்கியமாக சிறார்களுமாகும். சமூக ஊடகங்கள் மூலம் இவர்கள் சேர்க்கப்படுகின்றனர். பொது போக்குவரத்தை கொண்டு சுவிட்சர்லாந்துக்குள் நுழைந்து ஸ்னாப்சாட் மூலம் குறிவைத்த இடங்களின் விவரங்களை பெற்ற பின்னர் ஆடம்பர வாகனங்களை திருடி வேகமாக நாடு விட்டு தப்பிச் செல்கின்றனர். திருட்டுகள் அதிகரித்ததை அடுத்து பல கண்டோன் போலீஸ்கள் கார் சர்வீஸ் நிலையங்கள் மற்றும் காரேஜ் உரிமையாளர்களுக்கு முக்கிய அறிவுரைகளை வழங்கியுள்ளன. சுவிஸில் இத்தகைய ஒழுங்கமைந்த குற்றச்செயல்கள் அதிகரித்துள்ள நிலையில் அதிகாரிகள் கூட்டாக இயங்குவது பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேலும் வலுப்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சுவிஸ் கூட்டரசு போலீஸ் துறை 2026 ஜனவரி 1 முதல் நாட்டின் ரேபோல் எனப்படும் தேசிய தேடல் பதிவு தளத்தை நவீனப்படுத்தும் பணிகளை தொடங்குகிறது. இந்த அமைப்பு காணாமல் போனவர்கள், தேடப்பட்டவர்கள், நாடு கடத்தப்பட்டவர்கள் அல்லது ஆபத்தான நபர்கள் பற்றிய தகவல்களை ஒருங்கிணைக்கும் முக்கிய தேசிய தரவுத்தளமாகும். சனிக்கிழமை வெளியிடப்பட்ட அறிவிப்பில் கூட்டரசு போலீஸ் அலுவலகமான ஃபெட்போல் இனிமேல் குற்றச் செயல்களில் சந்தேகப்படும் அல்லது தேடப்படும் நபர்களின் தோல் நிறத்தை குறிப்பதற்காக 5 தேர்வுகள் சேர்க்கப்படுகின்றன என தெரிவித்துள்ளது. அவை மிக வெளிர், வெளிர், நடுத்தர, கருப்பு, மிக கருப்பு என்ற வகை பிரிவுகளாக இருக்கும். மேலும் வகை எனப்படும் பகுதி 9 தேர்வுகளால் நிரப்பப்படும். இவை புவியியல் பகுதிகளை அடிப்படையாக கொண்ட வகைப்படுத்தலாக இருக்கும். வட ஐரோப்பா, வட அமெரிக்கா, ஆசியா, தென் அமெரிக்கா போன்ற பிராந்திய அடையாளங்கள் இதில் சேர்க்கப்படும். சுவிஸில் போலீஸ் தரவுத்தளங்களை புதுப்பிப்பது குற்ற விசாரணைகளில் துல்லியத்தையும் ஒருமைப்பாட்டை மேம்படுத்தும் நோக்கத்துடன் மேற்கொள்ளப்படும் நடவடிக்கையாகும். அதே சமயம் இத்தகைய தோல் நிறம் மற்றும் பிராந்திய அடிப்படையிலான வகைப்படுத்தல்கள் இன அடையாளப்படுத்தல்களுக்கு வழிவகுக்கும் என்ற விமர்சனங்களும் சில சமூகங்களில் முன்வைக்கப்படுகின்றன. பெட்போல் இதை பற்றி விளக்கம் அளிக்கும் போது குற்ற விசாரணைகளில் துல்லியமான விளக்கங்களை பெறுவது முக்கியம் என்றும் இது எந்தவித இன அடிப்படையிலான பிரிவுபடுத்தலாக பயன்படுத்தப்படக்கூடாது என்றும் வலியுறுத்தியுள்ளது. இந்த புதுப்பிப்பு அமலுக்கு வந்தவுடன் சுவிஸ் தேடல் பதிவுகள் சர்வதேச அளவில் பயன்படுத்தப்படும் விவரக்குறிப்பு முறைகளோடு இன்னும் நெருக்கமாக இணைக்கப்படும் என அதிகாரிகள் கூறுகின்றனர். சுவிட்சர்லாந்தின் தாவர பாதுகாப்பு பொருட்களுக்கான பதிவும் அனுமதி செயல்முறைகளும் விரைவில் புதிய விதிகளுக்குள் வர உள்ளன. மனித நலன், நிலத்தடி நீர் பாதுகாப்பு, உயிர் இசைவு போன்ற முக்கிய துறைகளில் ஆபத்துகளை மதிப்பீடு செய்வதற்கான அளவுகோல்கள் மேலும் கடுமையாக்கப்படுகின்றன. இதனால் விவசாயத்தில் பயன்படுத்தப்படும் செயலில் உள்ள ரசாயனங்களும் தயாரிக்கப்பட்ட பூச்சிக்கொல்லிகளும் முந்தையதை விட அதிக பாதுகாப்பு சோதனைகளை கடக்க வேண்டியுள்ளது. புதிய சட்டத்தின்படி ஒவ்வொரு தயாரிப்பும் சந்தையில் அனுமதி பெற முன் ஏற்க முடியாத ஆபத்துகளை உருவாக்காது என்பதை தெளிவாக நிரூபிக்க வேண்டும். குறிப்பாக மனிதருக்கு தீங்கு விளைவிக்கும் அல்லது நீண்ட காலத்தில் நிலத்தடி நீரை கெடுக்கும் தன்மைகள் உள்ள பொருட்களுக்கு அனுமதி கிடைப்பது கடினமாகும். மேலும் சர்வதேச தரநிலைகளோடு ஒத்துப்போகும் வகையில் சுவிஸ் அனுமதி நடைமுறைகளும் மாற்றப்படுகின்றன. இந்த மாற்றங்கள் அமலுக்கு வந்த பின் பல பழைய ரசாயனங்கள் தங்கள் நச்சுத்தன்மை காரணமாக சந்தையிலிருந்து முழுமையாக நீக்கப்படவும் வாய்ப்புள்ளது. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அமைப்புகள் பல ஆண்டுகளாக கோரிய மாற்றங்களில் இதுவும் ஒன்றாகும். விவசாயத்தில் பயன்படும் ரசாயனங்களால் உருவாகும் பல்லுயிர் இழப்பு, தேனீக்கள் உள்ளிட்ட முக்கிய பூச்சிகளின் குறைப்பு, நீர்த்தொட்டிகளில் ரசாயன சேகரிப்பு போன்ற பிரச்சினைகளை கட்டுப்படுத்துவதே இந்த புதிய சட்டத்தின் நோக்கமாகும். சுவிஸ் விவசாயத்துறை தங்களது உற்பத்தி முறைகளை மாற்றிக்கொள்ள வேண்டிய சூழல் உருவாகினாலும் அதிகாரிகள் இதை நீண்டகால சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கும் மக்கள் நலத்துக்கும் தேவையான முக்கியமான முன்னேற்றம் என விளக்குகின்றனர். சுவிட்சர்லாந்தின் நாய் வளர்ப்பு விதிமுறைகளில் இருப்பதைப் போல தற்போது வீட்டில் வளர்க்கப்படும் பூனைகளுக்கு மைக்ரோசிப் பொருத்துதல் மற்றும் பதிவு செய்வது கட்டாயமில்லை. ஆனால் சமீபத்தில் சுவிஸ் விலங்கு வைத்தியர்கள் சங்கம் இந்த நிலையை மாற்ற வேண்டும் என வலியுறுத்தி நவம்பர் இறுதியில் ஒரு தேசிய மனுவை தொடங்கியுள்ளது. கடந்த சில ஆண்டுகளில் சுவிஸில் பூனைகள் எண்ணிக்கை கணிசமாக உயர்ந்துள்ளது. நாட்டில் சுமார் 2 மில்லியன் பூனைகள் இருப்பதாக கணக்கிடப்படுகிறது. ஆனால் அவற்றில் 30-40% மட்டுமே அதிகாரப்பூர்வமாக பதிவேற்றப்பட்டுள்ளன. SVS கருத்தின்படி மைக்ரோசிப் மற்றும் பதிவு கட்டாயமாக்கப்பட்டால் பூனை எண்ணிக்கையை கட்டுப்படுத்தவும் நிர்வகிக்கவும் எளிதாகும். மைக்ரோசிப் இல்லாத பூனைகள் உரிமையாளர் இல்லாதவை என்பதை தெளிவாக அறிய முடியும். இது விலங்கு பாதுகாப்பு அமைப்புகளுக்கும் உதவும். ஏனெனில் இவ்வாறான பூனைகளை அவர்கள் நேரடியாக ஸ்டெரிலைஸ் செய்ய முடியும். இதனால் கட்டுப்பாடின்றி பெருகும் பூனை எண்ணிக்கை குறையும். மேலும் விலங்குகளின் மூலம் பரவும் நோய்கள் பரவுவதற்கான அபாயமும் குறையும் என சுவிஸ் விலங்கு வைத்தியர்கள் சங்கம் தனது மனுவில் வலியுறுத்தியுள்ளது. ஆனால் இத்தகைய முயற்சி முன்பும் எதிர்ப்பை சந்தித்துள்ளது. கடந்த மே மாதத்தில் பூனைகளுக்கு மைக்ரோசிப் மற்றும் பதிவு கட்டாயம் செய்ய வேண்டும் என கேட்ட பச்சை கட்சியின் முன்மொழிவை தேசிய சபை நிராகரித்தது. இதேபோன்று 2020 ஆண்டிலும் நாடு முழுவதும் பூனைகளுக்கு கட்டாய ஸ்டெரிலைசேஷன் அறிமுகப்படுத்தும் யோசனை பெரும்பான்மை ஆதரவை பெறவில்லை. சுவிஸில் விலங்கு உரிமைகள் பாதுகாப்பு மற்றும் பொது சுகாதாரத்தை கருத்தில் கொண்டு பூனைகளுக்கான மைக்ரோசிப் கட்டாயப்படுத்தல் மீண்டும் தேசிய விவாதமாக மாறிவரும் நிலையில் இந்த புதிய மனு அரசியல் வட்டாரங்களில் எப்படி முன்னேறும் என்பது கவனத்தை ஈர்த்துள்ளது. சுவிட்சர்லாந்து ஆராய்ச்சியாளர்கள் மின்சார வாகனங்களை வயர்லெஸ் முறையில் சார்ஜ் செய்யும் தொழில்நுட்பத்தை வெற்றிகரமாக சோதனை செய்துள்ளனர். இந்த புதிய கண்டுபிடிப்பு எதிர்காலத்தில் மின்சார கார் பயனாளர்களுக்கு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என நிபுணர்கள் நம்பிக்கை வெளியிட்டுள்ளனர். கம்பிகள் இல்லாமல் நடைபெறும் இந்த வயர்லெஸ் சார்ஜிங் முறை பாரம்பரிய கம்பி சார்ஜ் முறையோடு சமமான திறன் அளவு கொண்டதென சுவிஸ் பெடரல் பொருள் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப ஆய்வகமான எம்பா தகவல் வெளியிட்டுள்ளது. இந்த இன்டக்டிவ் சார்ஜிங் முறையில் நிலத்தடத்தில் பொருத்தப்பட்ட மின் சுருளில் இருந்து மின்சக்தி காந்த அலைகள் மூலம் நேரடியாக வாகனத்துக்கு பரிமாறப்படுகிறது. இது இன்று மொபைல் போன்களில் பயன்படுத்தப்படும் வயர்லெஸ் சார்ஜிங் முறை போன்றதாகும். டியூஃபென்டாப் பகுதியில் உள்ள எம்பா வளாகத்தில் சிறப்பு மின்சுருள்கள் பொருத்தப்பட்ட கார்களை பயன்படுத்தி சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டன. பனி, மழை, வெப்பநிலை மாற்றம் உள்ளிட்ட இயற்கை சூழல்களில் கூட சோதனை வெற்றிகரமாக நடைபெற்றுள்ளது. சார்ஜ் தொடங்குவதற்கு வாகனம் தரையிலுள்ள மின்சுருள் மேல் துல்லியமாக நிறுத்தப்பட வேண்டியுள்ளது. எதிர்காலத்தில் பார்க்கிங் அசிஸ்டன்ட் எனப்படும் தானியங்கி பார்க்கிங் அமைப்பு இந்த பணியை மேற்கொள்ளும் என எம்பா அறிவித்துள்ளது. இன்லேட் எனப்படும் இந்த திட்டத்தை எரிசக்தி வழங்கும் நிறுவனம் எனிவா வழிநடத்தியுள்ளது. சுவிஸ் பெடரல் எரிசக்தி அலுவலகம், சூரிச் மற்றும் ஆர்காவ் கண்டோன்களும் திட்டத்துக்கு நிதி மற்றும் தொழில்நுட்ப ஆதரவை வழங்குகின்றன. 2025 முழுவதும் பல சுவிஸ் நிறுவனங்கள் மற்றும் அமைப்புகள் பணி நீக்கங்களை அறிவித்த நிலையில் 2026 வேலைவாய்ப்பு சந்தை மீண்டும் உயிர்க்குமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இருப்பினும் பொருளாதார நிபுணர்கள் மற்றும் வேலைவாய்ப்பு ஆள் சேர்ப்பு நிறுவனங்கள் அளிக்கும் மதிப்பீடுகள் எதிர்காலம் நேர்மறையாக இருக்கும் என்பதை சுட்டிக்காட்டுகின்றன.
KOF பொருளாதார ஆய்வு நிறுவனம் வெளியிட்ட மதிப்பீட்டில் 2025 வேலை இழப்பு சற்று அதிகரித்திருந்தாலும் முக்கியமான சந்தை சுட்டிக்காட்டிகள் இன்னும் முறை சார்ந்த மற்றும் உறுதியான தொழிலாளர் சந்தை என்பதை தெரிவிக்கின்றன என்று கூறப்பட்டுள்ளது. அதாவது வேலைவாய்ப்பு மெதுவாக குறைந்தாலும் அடிப்படை சந்தை நிலை இன்னும் வலுவாக உள்ளது. சுவிஸ் வணிகத்துறையின் தேசிய அமைப்பு எக்கனமி சூசியின் நிபுணர்களும் இதே போன்ற மதிப்பீட்டை வழங்கியுள்ளனர். நடப்பு பொருளாதார வளர்ச்சி மெதுவாக இருக்கும் என்றாலும் அது சுவிஸ் வேலைவாய்ப்பு சந்தையில் பெரும் எதிர்மறை தாக்கத்தை ஏற்படுத்தாது என்று அவர்கள் தெரிவிக்கின்றனர். சுவிஸ் நிறுவனங்கள் நீண்டகால திட்டமிடல், திறமையான பணியாளர்கள் மீதான தொடர்ந்த தேவை மற்றும் நாட்டின் தொழில்நுட்ப ஆராய்ச்சி துறைகளின் வலிமை ஆகியவை வேலைவாய்ப்பை நிலைத்த நிலையில் வைத்திருக்க உதவும் முக்கிய காரணிகள் என கருதப்படுகின்றன. சுவிட்சர்லாந்து உலகளவில் திறமையான தொழில்முறை நிபுணர்களுக்கு முக்கிய தளமாக இருப்பதால் சுகாதாரம், பொறியியல், தகவல் தொழில்நுட்பம் போன்ற துறைகளில் பணியாளர் தேவை தொடர்ந்து உயரும் என நிபுணர்கள் கணிக்கின்றனர். மேலும் பணி நீக்கங்கள் நடந்த துறைகளில் கூட 2026 சந்தை நிலைமைகள் சமநிலை அடைந்து நிறுவனங்கள் புதிய பணியாளர்களை தேடத் தொடங்கும் வாய்ப்பும் அதிகமாகும். இதை அனைத்தும் இணைத்து பார்க்கும் போது 2026 சுவிஸ் வேலைவாய்ப்பு சந்தை மெதுவான ஆனால் உறுதியான மீட்சியை நோக்கி நகரும் என நிபுணர்கள் நம்பிக்கையுடன் தெரிவித்துள்ளனர்.